Hi friends, welcome to Balaji Lifestyle YouTube channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டில் ஆடி மாதம் கூழ் ஊற்றுனது தான் பார்க்க போகிறோம். ஆடி மாதம் ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் கூழ் ஊற்றிருந்தோம். அது மாதிரி ரெண்டாவது வெள்ளிக்கிழமை காலையில் நாங்கள் குலதெய்வம் பூஜை போட்டுட்டு அதுக்கப்புறம் சாயங்காலம் போயிட்டு கோவிலில் பொங்கல் வச்சுட்டு வந்தோம். பொங்கல் வந்துட்டு நானும் அம்மாவும் போயிட்டு பொங்கல் வச்சோம். பொங்கல் வச்சு முடிச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு கேழ்வரகு நைட்டு கேழ்வரகு கரைச்சி வச்சுருந்தோம். கேழ்வரகு கரைச்சி வச்சுட்டு அடுத்த நாள் சனிக்கிழமை ஈவினிங் வந்துட்டு கூழ் காய்ச்சணும். எங்கள் வீட்டில் எப்பயுமே வந்துட்டு விறகடுப்பில் தான் கூழ் காய்ச்சணும்னு எங்கள் பாட்டி சொல்லியிருக்காங்க. அதனால் விறகடுப்பில் தான் கூழ் காய்ச்சிருக்கோம். அப்புறம் வந்துட்டு பாத்திரம் வந்துட்டு பித்தளை பாத்திரம். பித்தளை பாத்திரத்தில் தான் எங்கள் வீட்டில் எப்பயுமே எல்லாருமே கூழ் காய்ச்சறது பித்தளை பாத்திரத்தில் தான் காய்ச்சுவோம். பித்தளை பாத்திரம் வச்சுட்டு விறகடுப்பு வச்சுட்டு விளக்கு வச்சு விளக்குல வந்துட்டு விநாயகர் வச்சு வேண்டிக்கிட்டு அப்புறம் வந்துட்டு கூழ் பானைக்கு வந்துட்டு மஞ்சள் பூசி பட்டை போட்டு குங்குமம்லாம் வச்சுட்டு கூழ் பானை ஏற்றிட்டு நொய்யரிசி பச்சரிசி நொய்யரிசி போட்டிருக்கோம். அது வந்து நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் வந்துட்டு கலந்து வச்ச கேழ்வரகு மாவு நைட்டு புளிக்க நைட்டு வச்சுருந்தோம்ல, வெள்ளிக்கிழமை ஈவினிங் கரைச்சி வச்சோம். சனிக்கிழமை ஈவினிங் போல் நாங்கள் வந்துட்டு கூழ் காய்ச்ச ஆரம்பித்தோம். வந்துட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் வந்துட்டு இந்த நைட்டு வந்துட்டு வச்சுருந்தோம், வெள்ளிக்கிழமை நைட்டு கரைச்சி வச்சுருந்த கேழ்வரகு மாவு எடுத்து கலந்து அதில் வந்துட்டு ஊற்றி கைவிடாமல் கிளறணும். நான் கலந்தேன், அம்மா வந்துட்டு ஊற்றுனாங்க. அதுக்கப்புறம் வந்து நல்லா ஃபுல்லாக கட்டி இதாகாமல் நல்லா கலந்துகிட்டே இருக்கணும். கேழ்வரகும் நொய்யும் வந்துட்டு நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகி வர வரைக்கும் நல்லா கலந்து எடுத்துடணும். எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு எப்படி வந்துட்டு அப்படியே கொஞ்ச நேரம் விட்டுறணும். கீழே இருக்க கங்கெல்லாம் எடுத்து விட்டுறணும். ஏன்னா வந்து அடி பிடிக்கக்கூடாதுல்ல. கங்கெல்லாம் எடுத்து விட்டுட்டு அதிலே நல்லா வந்துட்டு இது வந்துட்டு பித்தளை பாத்திரன்றதுனால வந்துட்டு சீக்கிரமாகவே சூடானதுக்கப்புறம் அப்படியே சூடு அப்படியே இருக்கும்ல, அதனால் வந்துட்டு அப்படியே விட்டுட்டோம். எப்படி வெந்துருச்சின்னு பார்க்கணுன்னா வந்துட்டு தண்ணியில் வந்துட்டு தொட்டு வச்சு பார்த்தோன்னா கையில் ஒட்டாமல் வரணும். ஒட்டாமல் வந்துச்சுன்னா கேழ்வரகு வெந்துருச்சு, கூழ் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நாங்கள் எப்பவுமே துடுப்பு வச்சு தான் கிண்டுவோம். துடுப்பு அதுக்காகவே வச்சுருக்கோம். துடுப்பு வச்சு கிண்டிட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக வலிச்சு விட்டுட்டு மேலே வந்துட்டு தண்ணி தொட்டு வச்சு பார்த்தா கேழ்வரகு மாவு வெந்துருச்சான்னு செக் பண்ணிடலாம். செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போய் பூஜை ரூமில் வச்சுட்டோம். நெக்ஸ்ட் டே சண்டே மார்னிங் வந்துட்டு கூழ் ஊற்றணும். மார்னிங்கே எழுந்திரிச்சிட்டு கீரை ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கருவாடு குழம்பு எல்லாம் ரெடி பண்ணிட்டு அம்மனுக்கு வந்துட்டு 5 இலை போட்டு உருண்டை உருண்டையாக வந்துட்டு கேழ்வரகு கூழ் வந்துட்டு பிடிச்சி வச்சுட்டு அது கருவாட்டு குழம்பு, அப்புறம் வந்துட்டு 3 உருண்டை வெள்ளை சாதம் வச்சு அது மேலே வெல்லம் வச்சு நடு வீட்டில் வச்சு படைச்சிட்டு வெளியில் எடுத்துகிட்டு போயிட்டு கூழ் ஊற்றுவோம்.
முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நாங்கள் அன்றைக்கி எல்லாருக்கும் ஒரு பழக்கம் இருக்கும். எங்கள் வீட்டில் வந்துட்டு ஈவினிங் தான் வந்துட்டு கும்பம் போடுற பழக்கம் இருக்குது. மார்னிங் வந்துட்டு கூழ் ஊற்றுனதுனால எடுக்க முடியல. ஈவினிங் கும்பம் போடுறது வந்துட்டு வீடியோ எடுத்திருப்பேன். அதை லாஸ்ட் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்ற மாதிரி கமெண்ட்டில். வெள்ளிக்கிழமை காத்தவராயன் கும்பிட்டுருந்தோன்னா அந்த கல்லையும் எடுத்துகிட்டு வந்து பூஜை ரூம்லேயே வச்சுட்டோம். ஏன்னா அவருக்கும் நாங்கள் வந்துட்டு மத்தியானம் கூழ் ஊற்றும் போது அவருக்கு தனியாக வந்துட்டு கூழ் வைக்கணும். அதே மாதிரி ஈவினிங் கும்பம் போடும்போது அவருக்கு தனியாக படையல் போடணும். அதனால் அவரை அப்படியே எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு அவருக்கும் வந்துட்டு மத்தியானம் கூழ் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் வந்துட்டு கும்ப படையல் போடும்போது கும்பம் போட்டோம். இந்த மாதிரி டிவோஷனல் கண்டென்ட்ஸை பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க பாலாஜி லைஃப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். நன்றி, வணக்கம்.